இதான் ctb bus இல் வந்தால் இதான் நிலைமை. வணக்கம், நானுங்க யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வந்து 4 பேர், அண்ணா 4 பேர், தம்பி இங்கே வேறுங்க, தம்பியும் வந்துருக்கார். இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் கொழும்புக்கு போகிறோம். எதுக்குன்னு சொல்லி சொன்னால், ஒரு 5 நாள் tripplan பண்ணி வச்சுக்கிறோம். முதல் ஃபஸ்ட்டு நான் கொழும்புக்கு போயிட்டு இப்போ இந்த அங்கால நிறைய இடத்துக்கு நான் போக போகிறோம். தம்பி வந்து எங்களோட வந்தது காரணம் என்னென்னா, தம்பி வந்து ஓஎல் எக்ஸாம் எழுதிட்டார். அதால் வந்து ஆளுக்கு 4 மாதம் லீவ் இருக்குது. அதால் தம்பி வந்துட்டார். இப்போ நாங்கள் போக போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து மேனிப்பை. இதில் வந்து நிற்கிறோம். என்னத்துக்குண்டா அண்ணா அங்கே வெளியில் போயிட்டார். அப்போ அதால் இதுலேயே நிற்கிறோம். இதுலேருந்து நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் போக போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து மேனிப்பை. பிக்மி வந்து போட்டாங்க. எங்களோட ஊர்லேருந்து பிக்மி ஓட்டு தான் இப்போ யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறோம். பிக்மிக்கு வந்து ஒரு 1300 அப்படி வந்தது. அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணம் போயிட்டு இப்போ ப்ரைவேட் பஸ் ஒன்று இருக்குது, இல்லாட்டி கவர்மெண்ட் பஸ் ரெண்டு தவணையில் தான் நாங்கள் போக வேண்டி வர போகுது. ஆனால் பிளான் பண்ணி வச்சுக்கணும் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ட்ரெயினில் போகிற மாதிரி தான் இருந்தேன். ட்ரெயின் வந்து யாழ்ப்பாணத்தில் இல்லை தானே, அதால் நாங்கள் இப்போ கவர்மெண்ட் பஸ் இப்போ இல்லாட்டிக்கு ஏசி பஸ் அதில் போக பிளான் பண்ணாங்க. ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்தா இப்போ நான் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போக வேண்டி வரும். இப்போ டைம் வந்து சரியாக ஒரு 8, 8:45 ஆகுது. இப்போ இதில் நிற்கிறோம். சரியாக யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு 9 மணிக்கு பஸ் ஒன்று இருக்குது, கவர்மெண்ட் பஸ். அந்த பஸ்ஸில் நாங்கள் போனால் அங்கே ஒரு 4 மணிக்கு அப்படி கொழும்புல போய் ரீச் ஆயிடுவோம். இப்போ என்ன மாதிரி தெரியல, பஸ் போனாலும் போயிடும், இல்லாட்டிக்கு ஒரு 10 மணி பஸ் தான். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து நீங்கள் கொழும்புக்கு போகிறதா இருந்தால், இப்போ இந்த டைம் எதை ஞாபகத்தில் வச்சுருங்க, 10 மணிக்கு நீங்கள் இங்கேருந்து நீங்கள் போகிறதா இருந்தால் ஒரு சீட் பிரச்சனை, ஏற்கனவே அது புக்கிங் சீட்டாக இருக்குது, அதான் பிரச்சனை. இல்லாட்டிக்கு நின்று ஒரு மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒரு 8 மணி, நைட் 8 மணி இல்லை ஒரு 9 மணி அந்த பஸ்ஸில் போக பாருங்கள், சீட் ஃப்ரீயாக இருக்குது, புக்கிங்காக இருக்காது. பார்ப்போம் என்ன வேணும்னு சொல்லி அப்படி யாழ்ப்பாணத்தில் போய் மிச்சத்தை நான் கண்டினியூ பண்ணுறேன். சரியா, யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். அப்படியே இதுலேருந்து வரவங்க கொழும்பு பஸ் இதில் நிற்கிது. இப்போ இதில் தான் போக போகிறோம். இந்த பஸ் வந்து ஒரு 10 மணிக்கு எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்கு. இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். டைம் வந்து இப்போ ஒரு 9:38 ஆகுது. இப்போ இதுலேருந்து நாங்கள் கொழும்புக்கு போக போகிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வந்து ஒரு 400 கிலோமீட்டர் சரியா. நாங்கள் போய் அங்கே ஒரு 4 மணிக்கிட்ட ஆகும். என்ன மாதிரி இரவு நேர பயணம் இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். நான் கொழும்புலேருந்து எப்போ வந்தேன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நான் முதல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். அப்போ வந்து நான் கொழும்புல அந்த கடைசியாக வீடியோ போட்டேன். அதுக்கு பிறகு நான் முந்தின நாள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து வீட்டில் இருந்து திரும்ப இப்போ கொழும்பு போகிறோம், அதுவும் குரூப்பாக. நான் இது வரைக்கும் பைக்கில் வந்து Travel பண்ணியிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு நான் போயிருக்கேன் ஃப்ரெண்ட் படிகளோட. இது வந்து அண்ணாக்களோட தான் போகிறேன். அதுவும் குரூப் Travel, அதுவும் பஸ்ஸில், ப்ரைவேட் பஸ்ஸில், அடுத்த கவர்மெண்ட் பஸ் என்ன எல்லாம் கிடைக்குதோ அதில் எல்லாம் நாங்கள் Travel பண்ண போகிறோம். ஒரு 5 நாள் trip தான். இந்த ட்ரிப்புக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட் வந்துன்னு சொல்லி நான் கடைசி வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் யாராச்சும் பஸ்ஸில் இல்லாட்டிக்கு ட்ரெயினில் Travel பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பஸ் என்ன மடுக்கையில் டைம் இருக்குது. டீ ஒன்று வண்டி கொண்டு அப்படியே குடிப்போம், குடிச்சு போட்டு போவோம்.
என்ன பஸ்ஸில் வர கொஞ்சம் தலையை சுத்தாக இருக்கும், பிரச்சனை இல்லை, சமாளித்து போக தான் போகணும். பட்ஜெட்டில் Travel பண்ணுறேன்டா அப்படி தான் இருக்கும். டீ வந்து இதில் ரெடி ஆகுது. அப்படி டீயை குடிச்சோன்னா அப்படியே நாங்கள் போவோம். Thanks அண்ணா. ஆ டீ வந்து நல்லா இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணத்தில் நைட் கடை, 24 மணி நேரம் திறந்துருக்கும். இங்கே வந்து நீங்கள் டீயை குடிச்சிட்டு சாப்பாடு வேணும்னா பிரச்சனை இல்லை, இங்கேயே இருக்குது சாப்பாடு, நீங்கள் பண்ணின்னு போகலாம். பஸ் வந்து எடுத்துக்கிட்டோம், 10 மணி ஆகி கூடாடி. இதில் பஸ் வந்து எடுத்துட்டோம். இதுலேருந்து நாங்கள் அப்படியே போக போகிறோம். ஓகே, இப்போ சரியா 10:30 ஆகுது. புத்தளம் ரோட்டில் வந்து இறங்கி நிற்கிறோம். என்னதுக்குண்டா கடையில் சாப்பிட்றதுக்கு. நிதிசன் ஒன்றும் சாப்பிடல. இரவுக்கு வந்து டீ வந்து சொல்லியிருக்கோம் 2. இதுதான் கூப்பன் கூட்டம். இதை கொடுத்தா தான் டீ தெரியணுமா. அதில் ஒரு அண்ணா டீ போட்டு நிற்கிறார். எனக்கு கொண்டு தம்பி கொண்டு. அண்ணா டீ போடுற ஸ்பீடை பாருங்களா அப்படின்ட்டு.
ஊத்தண்ட போகுது. புடியடா சுடு. அடே இதே முடி, இதே முடி. ஒரு ஒரு விட்டுறாத, புடி விட்டுறேனே. ஆ ஓகே. டீ எப்படி இருக்கு? பஸ் சரியாக வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்து புத்தளம் ரோடு ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் நான் நிப்பாட்டி வைக்கணும். பிரச்சனை இல்லை. நான் வந்து டீ ஒன்று தான் வேண்டது. ஏண்டா வேற நான் வீட்டிலேருந்து சாப்பிட்டு வந்துட்டேன், அதால் டீ ஒன்று தான் வேணது. இங்கே வந்து டீ 100 ரூபா. டீ வந்து நல்லா இருக்குது. வேறு ஒன்றும் வேணும் இல்லை. நிறைய சாப்பாடுலாம் இருந்தது. அதில் அந்த வேஷ்டி சமோசா அப்படின்னு நிறைய இருந்தது. நான் சாப்பிடல, பசி இல்லாதால டீ ஒன்று தான் வேண்டியதில் நிற்கிறேன். வெற வழியில் வந்து நல்லா நித்துறேன். சரி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கண் முழிச்சு பார்த்தா அவ்வளோ ஒரு இடத்த தாண்டி வந்துட்டோம். சரியாக புத்தளம் ரோடு, புத்தளம் டவுன் கிட்ட வரைக்கும் தான் நான் எழுமினது. அப்படி நித்துறேன். இன்னும் ஒரு 128 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது கொழும்பு போகிறது பெட்டாக்கு. எப்படியும் 4:30 5 மணிக்குள்ளே பஸ் கொண்டே நிப்பாட்டினவாங்க. ஆனால் நைட் வந்து டிராஃபிக் இல்லை தானே, அதால் வந்து அந்த அண்ணாலாம் பிரச்சனை இல்லை, சேஃபாக தான் வண்டி ஓட்டுறாரு. 380 அந்த ஸ்பீட்லேயே பஸ்ஸின் ஸ்பீட் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போனவர். இதான் ctb bus இல் வந்தால் இதான் நிலைமை. டீ செம்ம நல்லா இருக்குது, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டீ எந்த டைம் குடித்தாலும் நல்லா இருக்கும். அந்த அண்ணா வந்து டீ நல்லா போட்டவர், அதால் டீ நல்லா இருக்கும். இதுதான் கடை. கடை பார்க்க நார்மலாக இருந்தாலும் நல்லா இருக்கு இடம். அவரும் எங்களோட தம்பி தான் ட்ரிப்பில் எங்களோட வேற போகிறார். யாருன்னு தெரியும், சம்மந்தம் இல்லாமல் அதில் நிற்கிறான். தான் டீ காசு 100 ரூபாயா?
ஹோட்டல் சர்வர் மாதிரி இல்லை பண்ற
டீ எப்படி ரெடி?
ஊட்ட வந்த மாதிரி.
நல்லா இருக்கு. கடையின் பேர் தெரியுமே,
டீ குடிக்க வந்தா கடையில போயிடலாம்.
சீமா ஹோட்டல். சீமா தானே? சரி, பஸ் வந்து எடுக்க போயினா. ஓ வா, உள்ளு போவோம். பின்னுக்கால போய் போகலாம்டா கிட்ட. ஆமா, நீ எதுக்கு இருக்கிற? தம்பி பாருங்க எங்க இருக்கிற, இன்ஜினுக்கு மேலே.
நானும் இன்னொரு
சரி, கொழும்புக்கு வந்துட்டோம். கதிரேசன் வீதி, கதிரேசன் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். என்னதுக்குண்டா போர்டிங் ஒன்றுக்கு இப்போ அங்கே தான் போகிறோம். இப்போ கண்ணே தெரிஞ்ச அளவுக்கு ஆக்களை மருத்துவம் இல்லை. மழை வேறு லைட்டாக தூருது. இப்போ நடந்து போய் நிற்கிறோம். பக்கத்தில் வந்து அண்ணா, அங்கெல்லாம் தம்பி நிற்கிறாரு. ஆக்கள் வந்து வீடியோக்கு கவராக வெறினாங்க. அப்போ அதனால் அதை பிடிச்சி வச்சுன்னு போடாமல். சரியாக வந்து 5 மணி, 10 மணிக்கு அங்கே பஸ்ஸில் இருந்தாங்க. 5 மணிக்கு கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டினோம். ctb bus தான் நல்ல ஸ்பீடாக வந்தது. ஆனால் சேஃபான ட்ரைவ், பயப்படாம நீங்கள் வரலாம். இல்லை பக்கத்துலலாம் போர்டிங்கன்றதால நடந்து போய் கொண்டிருக்கிறோம். தூரம் வேண்டாம், ஆட்டோ பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். மழை வந்துட்டுது. ஸ்டார்டிங்கே ஆம இருக்கலாம். ஐயோ, இங்கே வந்து எப்போ மழை வருமென்னு தெரியாது. திடீர் திடீரெண்டெல்லாம் மழை வருது பாருங்க. சரியா 5 மணி இப்போ. இப்போ வர்ற வழியில் ஒரு பம்பு வந்து வந்துட்டேன். மழை வந்துட்டு நடந்து போயிடலான்னு பார்த்தா பக்கத்துல தான் போர்டிங்கே இருக்கு. முதலாவது படி ஏறிட்டோம். படி ஏற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ எங்க போனாலும் இந்த படியின் இறைச்சல் ஐயோ முடியலை. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. பரவாயில்ல, போர்டிங் நல்லா தான் இருக்கேண்ணே. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? 4004 4005. என்னடா துறந்தா இருக்கேண்ணே. கொழும்புல எங்கெல்லாம் சேஃப்டி நோக்கு பாருங்க. ஆமை போட்டு போட்டு வைக்கணும். என்னட்ட ஒரு துறப்பு துறக்கவே ஏன்டா காலேஜ் போனேன் வந்தேன் நான் தம்பி ரெண்டு பேரும் காலேஜ் போடணுங்க. சரியா 5 மணி இருந்தது. இப்போ நித்திர விடலாமா அப்படியே வெளிக்கிட்டு கொழும்பை சுற்றி பார்க்க. சரி திருவட்டி அடி. இவ்வளோ போட்டு திறக்கிறவன் இந்த போட்டு திறக்க கொஞ்சம் பெறான். வந்துட்டேன், போடிங்க வந்துட்டேன். என்னடா ரெண்டு ரூம் தான். இதான் போர்டிங். பட்ஜெட் லெவலில் போர்டிங் பார்த்தா அப்படி தான் கொஞ்சம். ஆனால் பிரச்சனை இல்லை, நாங்கள் கிண நேரம் நிற்கல, அதால் வந்து இப்போ இங்கே நிற்கிறோம். இப்போ இன்றைக்கி நாங்கள் செக் அவுட் ஆயிடுவோம். வந்து ரீஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறது தான் இந்த இதை எடுத்து நான் இந்த ரூம். இப்போ அவன் போய்க்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் பின் பண்ணிடுறேன். நீங்களும் வந்து கொழும்புக்கு வந்தால் இந்த இடத்த நீங்கள் ஸ்டே பண்ணிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நான் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வந்த வீடியோ. இது ஒரு வீடியோ போகிறோம் பாருங்கள். நான் நைட்டில் வந்து நீங்கள் பஸ்ஸில் யாராச்சும் பாருங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ இது இதாக இருக்கும். யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு டிக்கெட் வந்து எவ்வளோண்டா 1400 1400 ரூபா டிக்கெட். பரவாயில்ல, பட்ஜெட் லெவலில் நீங்கள் Travel பண்ணுறதா இருந்தால் அப்படி ஒரு பஸ்ஸில் எல்லா ட்ரெயினில் தான் நீங்கள் வர வேண்டி வரும். ஓ அப்படி இதை பாருங்க, ஜன்னல் எல்லாம் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து இத்தனை 1 2 3 மூணாவது மாடியை நிற்கிறேன். இடமே அமைதியாக இருக்குது. இதில் ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது, குட்டி ஃபேன். வேலை செய்யுமா? பரவாயில்ல, ஃபேன் ஒன்று இருக்குது. சரியாக இப்போ ஒரு 5 மணி ஆகுது, 5:30 போகுது. கொழும்புல ஒரு நிறைய ஒரு 4-5 இடம் இருக்குது, பிளான் பண்ணியிருக்கு. அங்கெல்லாம் போக தான் போகிறோம். இந்த போர்டிங் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பைலாம் ஜங்ஷன், அதுலேருந்து கதிரேசன் வீதி. இப்போ அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் வரும் இந்த போர்டிங் இங்கே தான் இருக்குது. இந்த போர்டிங் நேம் வந்து எவரெஸ்ட் இன் லோட்ஜ்னு சொல்லி. இந்த போர்டிங் வந்து ஒரு நாளைக்கு இப்படி கொழும்புல இருக்கணுமே எனக்கு தெரியாது, ஆனால் இங்கே வந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் ஒரு ரூமுக்கு 700 ரூபா தான் அடிக்கணும். உண்மையாக நல்ல போர்டிங், பிரச்சனை இல்லை. 2 ரூம் தான் இருக்குது, இல்லை ஒரு ரூமில் 2 பெட் இருக்குது. நல்ல போர்டிங். இந்த போர்டிங் இப்போ நீங்கள் தங்க வர்றதா இருந்தால் நம்பர்லாம் இருக்குது. இப்போ என்ன மாதிரி ரூம் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் அடித்து கேட்டுட்டு வாங்க, பிரச்சனை இல்லை. நம்பரை வந்து நான் கீழே பின் பண்ணி விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாரெல்லாம் என்னோட சேர்ந்து Travel பண்ண விரும்புவீங்களோ அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.